Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஃபியூ டேஸ்க்கு பிஃபோர். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து ப்ரைவேட் லேபில் வந்து ஸ்பெர்ம் டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்துருக்காங்க. அதாவது நான் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லேயும் சொல்லியிருக்கேன், ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ பெண்கள் வந்து நம்ம வந்து செக் பண்ணுறோம். இப்போ ப்ரெக்னென்சி தள்ளி போகுது, ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி, அப்போ குழந்தை இல்லைன்னும் போது நம்ம எப்படி ஒரு கைனகாலஜிஸ்ட் பார்த்து நம்ம ஸ்கேன் பண்ணி பிளட் டெஸ்ட் எடுத்து ஹார்மோன் எல்லாம் கரெக்டாக இருக்கா, பிசிஓடி எதுவும் நல்லா இருக்கா, கர்ப்பப்பையில் கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கான்னு எல்லாம் செக் பண்ணுறோமோ, அதே மாதிரி தான் அதுக்கு ஈக்குவலாக ஆண்களும் வந்து செக் பண்ணணும். அவங்களுக்கும் ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுக்கணும். அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்ஃபாலஜி எவ்வளோ இருக்குது, ஸ்பீடு எவ்வளோ இருக்குது, ஸ்லோவாக போகிற ஸ்பெர்ம் எவ்வளோ இருக்குது, ஸ்பீடாக போகிற ஸ்பெர்ம் வந்து எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி நல்ல ஹெட்டு உடைய ஸ்பெர்ம் வந்து எவ்வளோ இருக்குது, எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு நம்ம இது பண்ணுற மாதிரியே நிறையா பேருக்கு அது தெரியறதில்ல, ஆண்கள் டெஸ்ட் பண்ணுறது கூட இல்லை அப்படின்னு நிறைய சிஸ்டர் சொல்கிறத பார்க்க முடியுது. கண்டிப்பாக புரிய வச்சு டெஸ்ட் பண்ணணும். டாக்டர்கிட்ட வந்து போய் செக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த லேபில் இப்போ இந்த சிஸ்டர் சொல்லியிருக்க மாதிரி லேபில் கேட்டிங்கனாலே அவங்களே வந்து இந்த மாதிரி செக் பண்ணணும், என்னோடய ஸ்பெர்ம் டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னீங்கனாலே அவங்களே உங்கள்கிட்ட சாம்பிள்ஸ் வந்து மென்ஸ் கிட்ட கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து கொடுப்பாங்க. பேசிக்காக வந்து என்னென்னா ஸ்பீடு எவ்வளோ கவுண்ட் இருக்குது, அப்புறம் மொட்டிலிட்டி, அதோடைய அதோட லிக்யூஃபேக்ஷன் டைம், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விதமானது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எல்லாமே அந்த அந்த ரிப்போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட்க்கு எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடு வந்து ரொம்ப, அந்த மொட்டிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த நைன் பர்சன்டேஜ் தான் இருந்திருக்கு. ஸோ நைன் பர்சன்டேஜ்ன்றது ரொம்ப கம்மி. ஸ்பீடு வந்து எவ்வளோ வேணும் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பெர்மோட ஸ்பீடு வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் வேணும். எது கரெக்டானதுன்னா ஒரு நாற்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா குட்டு. முப்பது நாற்பதுக்கு மேலே இருக்குது ப்ராக்ரெசிவ் மொட்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராக்ரெசிவ் மொட்டிலிட்டின்றது தான் ஸ்பீடாக இருக்கக்கூடாது, ஆக்டிவ் இல்லைன்னா ப்ராக்ரெசிவ். ஸ்லோ அப்படின்றதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. ஏன்னா ஸ்லோவாக இருக்க ஸ்பெர்ம் வந்து அது இருந்தாலுமே இல்லாத மாதிரி தான், அதனால் ஸ்விம் பண்ண முடியாது. ஸோ அந்த கவுண்ட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குது, அதில் குட் ஸ்பெர்ம் ஸ்பீடாக இருக்கிறது எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். ஸோ இவங்களோட ஹஸ்பண்ட்க்கு வந்து பார்த்திங்கன்னா நைன் பர்சன்டேஜ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க நம்ம யூடியூப்பில் சர்ச் பண்ணி நம்மளோட சேனலை பார்த்து என்ன ரெமிடிஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா எடுத்திருக்காங்க. அந்த அஸ்வகந்தா எடுத்ததில் ஒன்றரை மாதம் கழித்து திரும்ப போயிட்டு அவங்க ஸ்பெர்ம் டெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி டூ வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஃபார்ட்டி ஆவரேஜாக ஃபார்ட்டி டூ வந்து அவங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு தேவையான ஸ்பெர்ம் வந்து கிடச்சிருக்கு. Speed thirty five thirty to forty இருந்துச்சுனாலே pregnant ஆகிடலாம். ஃபார்ட்டிக்கு மேலேனா ரொம்ப அமேசிங். அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி டூ இருந்திருக்கு. ஸோ ஒன்றரை மாதம் அஸ்வகந்தா எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் எனக்கு நான் இதை எடுக்கும்போது ஒர்க் ஆகுமோ ஆகாதோன்னு டவுட்டில் தான் எடுத்தேன், பட் ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நிறைய பேருக்கு அஸ்வகந்தா ஒர்க் ஆகிருக்கு.
அஸ்வகந்தா வந்து ஸ்பெர்மோட கவுண்ட்டு, ஸ்பீடு, அதோட செக்ரீஷன், அதோட ஹெல்த்து எல்லாத்துக்குமே அஸ்வகந்தா வந்து ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கிறது இந்த அஸ்வகந்தா பவுடர். இந்த அஸ்வகந்தா எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அஸ்வகந்தா டேப்லெட்ஸ்னே கிடைக்கும். அட்வ அஸ்வகந்தா டேப்லெட்ஸ் வந்து ஹிமாலயா பிராண்டில் கூட இருக்குது. அஸ்வகந்தா லேகியம்னு கிடைக்கும். எந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பவுடருன்றது ரொம்ப பெஸ்ட்டு. அஸ்வகந்தா பவுடர் ஒரு நல்ல நாட்டு மருந்து கடையில் இல்லைன்னா அமேசானில் ரிவ்யூ செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் வந்து மில்கில் கலந்து எடுக்கணும். வார்மான மில்க், ரொம்ப கொதிக்கிற பால் வேணால், லைட்டாக வெது வெதுப்பாக இருக்க பாலில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து எடுத்து மீடியமாக எடுத்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் எடுக்கணும். இது வந்து காலையில் எடுக்கலாம், இல்லைன்னா நைட் எடுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுக்கணும். காலையில் இல்லை நைட்டு ரெண்டு தடவை எடுக்க வேண்டாம். இது எவ்வளோ நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மாதம், ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் எடுக்கலாம். ஸ்பெர்மு புதுசாக வர்றதுக்கு வந்து ரெண்டு மூணு மாதமாவது ஆகும். ஸோ குறைஞ்சது ரெண்டு மாதம் மூணு மாதம் வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். இதை நீங்கள் கண்டினியூவாக எடுத்தீங்க, நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மூணு மாதம் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்பெர்ம் டெஸ்ட் போய் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கிறது வந்து தெரிஞ்சிடும் ஸ்பெர்மு. இது கூடவே நீங்கள் என்ன வேறு என்னெல்லாம் எடுக்கலாம்னா நிறைய green vegetables, walnut, chia seeds, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை, மற்ற கீரை வகைகள், ஆரஞ்சு, வால்நட்டு, பாதாம், எக்கு, ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய பயிறு வகைகள், அதுக்கப்புறம் soup, mutton soup, fish, non veg, இந்த மாதிரி ஒரு நல்ல ஹெல்த்தியான டயட்டு, நல்ல பேலன்ஸ்டான டயட்டு. நான்வெஜ் சாப்பிட்ணும், எக்கு சாப்பிட்ணும், சீட்ஸு சாப்பிட்ணும், பயிறு வகைகள் சாப்பிட்ணும், காய்கறிகள், பழங்கள், இந்த மாதிரி எல்லாம் கலந்த ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடும்போது இன்னும் இன்னும் ஸ்பீடாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜானது. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.